கும்மிடிப்பூண்டியில் ஆவின் பால் தட்டுப்பாடு. ஆவின் பால் முகவர் இரவோடு இரவாக கூடுதல் விலைக்கு விற்பனை செய்து விடுவதாக பொதுமக்கள் புகார். ஆவின் பால் முகவர் மீது தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக ஆவின் பால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஆவின் குடோனில் இருந்து கும்மிடிப்பூண்டி வரும் ஆவின் பாலை மொத்த வியாபாரி நான்கு ரூபாய் கூடுதல் விலைக்கு மொத்தமாக விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் கும்மிடிப்பூண்டி மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஆவின் தட்டுப்பாடு ஏற்பட்டு குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஆவின் பால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஆனால் ஆவின் தட்டுப்பாடு உள்ள பகுதிகளில் ஹட்சன், ஆரோக்கியா உள்ளிட்ட பால் வகைகள் தாராளமாக கிடைக்கிறது. எனவே இரவோடு இரவாக கூடுதல் விலைக்கு விற்பனை செய்யும் ஆவின் பால் முகவர் மீது தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.